வணக்கம். திருவெண்ணெய்நல்லூர் பேரூராட்சி அலுவலகத்தில் நியமன கவுன்சிலராக மாற்றுத்திறனாளிக்கு பதவியேற்பு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பேரூராட்சி அலுவலகத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆணைக்கிணங்க திருவெண்ணெய்நல்லூர் பேரூராட்சியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான பாலாஜி என்பவரை பேரூராட்சி நியமன கவுன்சிலராக தேர்வு செய்யப்பட்டார். இவருக்கு தமிழக முன்னாள் அமைச்சர் Ponmudi MLA. முன்னிலையில் பேரூராட்சி செயல் அலுவலர் ஷேக் லத்தீப் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி ஏற்பு செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து நியமனம் செய்யப்பட்ட கவுன்சிலருக்கு அதற்கான ஆணையினை முன்னாள் அமைச்சர் Ponmudi MLA. வழங்கி கௌரவித்தார். இதில் பேரூராட்சி மன்ற தலைவர் அஞ்சுகம் கணேசன், நகர செயலாளர் பூக்கடை கணேசன், துணைத் தலைவர் ஜோதி, மாவட்ட கவுன்சிலர் பி.வி.ஆர். விஸ்வநாதன், ஒன்றிய சேர்மன் ஓம் சிவசக்திவேல், ஒன்றிய செயலாளர் சடகோபன், இளநிலை உதவியாளர் பாலமுருகன் உள்ளிட்ட பேரூராட்சி கவுன்சிலர்கள், பேரூராட்சி ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.